அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சுத்த சன்மார்க்க ஆன்றோர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். மரணமிலா பெருவாழ்வு என்ற தொடர் பதிவிலே அடுத்த பதிவு, சென்ற பதிவுக்கு அடுத்த பதிவு, அந்த மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்து அதை பற்றி தான் இப்போ சிந்திக்கிறோம். இந்த மெய்நெறி என்பது சன்மார்க்க நெறி, மெய்நெறி. மெய்நெறின்னா உண்மை வழி. மற்ற வழிகளெல்லாம் பொய் நெறி. வள்ளலாரே குறிப்பிடுகிறார் என்றும் சொன்னேன். பொய் நெறி அனைத்திலும் புகுத்தாது, செந்நெறி செலுத்திய அந்த செம்மையான நெறி மெய்நெறி. சரி, இப்போ பொய்நெறி என்பதற்கு ரொம்ப நான் சுருக்கமாக தான் காட்டினேன், அதுக்குள்ளே ரொம்ப போக வேண்டாம். ஏன்னா சில பேருக்கு புண்படுறது மாதிரி இருக்கும். அதிலே காட்டப்பட்ட கடவுள்கள் உண்மை இல்லை, அது எல்லாரும் ஒத்துக்கிடுறது தான். ஏன்னா கை கால் வச்சுக்கிட்டு கடவுள் இருக்காதில்ல, இல்லது அசையாமல் இருக்காதில்ல. கடவுள் என்பது ஜடம் என்று சொன்னால் அது எவ்வளவு பொருத்தம் இல்லாமல் இருக்குல்ல. அது ஜடம் தானே. அவங்க காட்டிய கடவுள் அத்தனையும் ஜடம், உயிரற்றது, அசைவற்றது. சரி, அதுக்கு மேலே அதில் போ. அதனால் அந்த அசைவற்றதின் வழி சென்ற நிலைகள் எல்லாம் வழிகளெல்லாம் சரியில்லை, அதனால் பொய் நெறி. சரி, இப்போ வள்ளலார் காட்டிய கடவுள் சன்மார்க்க சுத்த சன்மார்க்க கடவுள் என்பது மெய். எப்படி மெய் என்று அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம அதை கடைபிடிப்பதற்கு ஒரு பிடிப்பு வரும். ஏன்னா அந்த நாம் எதை எந்த வழியில் பின்பற்ற போகிறோமோ அந்த வழி பற்றி நமக்கு ஒரு நல்ல புரிதல் வேண்டும். புரிதல் வேண்டும். அந்த புரிதல் இருந்தால் தான் அதில் பிடிப்பு வரும். அதனால் வள்ளலார் காட்டிய கடவுள் அருட்பெரும் சோதி, அதுதான் வள்ளலார் காட்டிய கடவுள். இந்த அருட்பெரும் ஜோதி வழிதான் சுத்த சன்மார்க்க வழி. சரி, அருட்பெரும் ஜோதி அதுதான் உண்மை கடவுள். எப்படி உண்மை கடவுள் அப்படின்னா, இந்த அருள் என்பது கனல் அப்படி வச்சுங்க, அப்போ தான் சரியாக வரும். சும்மா வச்சுக்கிடுறதுக்காக சொல்லலைண்ணா, ஐயாவே அது கனல்னு ஒரு பதிவிடுறாங்க, நமக்கு அகவல்லையே வருது. உள்ளொளி ஓங்கிட, அந்த வரியை பாருங்க, உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய் அருட்கணலே.
அந்த உள்ளொளிங்கிறது ஆன்ம ஒளி, அது ஓங்கவும் உயிரொளி விளங்கவும். அந்த ஆன்மாவிலேருந்து தான் உயிர் வருது. அந்த உயிர் நன்றாக விளங்கி துலங்கி நிறைவு பெறுவதற்கு, மேலே ஏறுவதற்கு உள்ளொளி உயிரொளி விளங்கவும் வெள்ளொளி காட்டிய அந்த வெண்மையான உண்மையான, இந்த வெண்மை என்பதே உண்மை, நேர்மை, வெற்றி சின்னம் அது. அது அதனால் அந்த வெள்ளொளி, வெள்ளொளி எல்லாவற்றையும் விளக்குகின்ற ஒளி, வெள்ளொளி காட்டிய மெய். மெய் என்பதுதான் இறைவன், மற்றது எல்லாம் பொய் தான். இறை மட்டும்தான் அது உண்மை, உண்மை. அதனால் மெய் அருள் கணலே, அருளாகிய கணல், கணலாகிய அருள், அப்படி எப்படி வேணாலும் வச்சு. இப்போ இந்த அருள் என்பதுதான் எல்லாவற்றையும் அது அருளுகிறது. எது அருள்கிறது? அந்த கணல் தான் அருளுகிறது. இந்த உயிர் இயங்குவதற்கு காரணமாக இருப்பதே அந்த மெய்யாகிய அருள் தான். அந்த உள்ளே இருக்கின்ற கணல், அந்த சூடு தான் உயிர்ப்பா விளங்கிக்கிட்டு இருக்கு. சூடு இல்லைன்னா உயிர் இல்லைல்ல. இப்போ உயிர் போயிட்டுன்னா சல்லுன்னு ஆகிடும். இப்போ சல்லுன்னு ஆகிறதுக்கு என்னென்னா சூடு போச்சு. அப்போ உயிர் என்பது ஒரு சூட்டினுடைய வெளிப்பாடு. அப்போ இந்த சூ உயிர் என்பது இயக்கம், இயக்கம். இந்த இயக்கத்துக்கு மூலம் சூடு, கனல். அதனால் இந்த கனல் இந்த விளக்கமாக விளங்குகிறது, விளங்குகிறது. அப்போ அந்த கனல் அருள்னு வச்சுங்க. அந்த அருள் தான், அந்த கனல் தான் எல்லா விளக்கத்திற்கும் காரணமாக இருக்கிறது. பெருக்கத்திற்கும் விளக்கத்திற்கும் செயலுக்கும் உருவுக்கும். இந்த உருவம் இருக்கிறதுக்கும் அந்த கனல் இருக்கிறதுனால தான் அந்த உருவம் இருக்குது. இல்லைன்னா இந்த உருவம் அழுகி போயிடும், நாறி போயிடும். மனுஷனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிருக்கும் அந்த கனல் இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு உயிருக்கும் உருவம் இருக்கிறது, அந்த உயிர்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த கனல் தான் எல்லாவற்றையும் அருள்வது, அதுதான் எல்லாமாக இயங்கிக் கொண்டிருப்பது. ஆகையினால அருள் ஜோதி. இந்த ஜோதி என்பது விளக்கம். பதிவு கூட போகுது, அடுத்த பதிவுக்கு வர்றேன். அருட்பெருஞ்சோதி உண்மை கடவுள் பற்றி. நன்றி, வணக்கம்.